இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் சொல்வதை கவனிப்போம். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். இன்று உலகத்தில் அநேகருடைய வாயின் வார்த்தைகளை நாம் கவனிக்கின்றோம். அவைகள் நம்மை பயமுறுத்துகின்ற காரியங்களாக இருக்கலாம், அல்லது நம்மை ஏமாற்றி அவர்கள் வழியில் கொண்டு போகின்ற காரியங்களாக கூட இருக்கலாம். தேவ பிள்ளைகளாகிய நாம் அநேக காரியங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலக பிரகாரமான காரியங்களால் ஈர்க்கப்பட்டு அடுத்தவர்களுக்கு உரிமையான பணம், பொருள், ஏன் அவர்களுடைய மனைவி கணவன் என்று கூட பாராமல் அது நிமித்தம் ஏற்படும் இச்சைகளில் சிக்கிக்கொண்டு தேவ எச்சரிப்பை மறந்து துணிகரமான பாவம் செய்யும்படியாக தள்ளப்படுகின்றனர். வஞ்சகமான வார்த்தைகளினால் இடுக்கப்பட்டு இடறி போகின்றனர். அவர்கள் மனம் மாறும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாமும் அதில் போய் சிக்கி கொள்ளாதபடிக்கு தேவனுடைய வசனம் நம்மை பாதுகாக்கும். அவருடைய வசனத்துக்கு செவி கொடுப்போமானால் உலக பிரகாரமான காரியங்கள் நம்முடைய காதுகளில் உள்ளே போய் நமக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. அவருடைய வழிகளை காத்து நடப்போம். அவருடைய வசனங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கின்றது. அவைகளை விட்டு விலகாதிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனத்துக்கு நாங்கள் செவி கொடுப்போம், அவைகளை விட்டு நீங்காதிருப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.